ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, எங்கள் மாமியாருக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கண் ஆப்ரேஷன் வந்து பண்ணோம். கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கனால அவங்களால வீட்டில் வேலையெல்லாம் பார்க்க முடியாது. எங்கள் மாமியாரை பார்த்துக்க என்னோட நாத்தனார் வந்து வீட்டில் வந்து இருக்காங்க. அவங்களோட சேர்ந்து நாங்களும் அதே வீட்டில் தான் ஸ்டே பண்ணியிருக்கோம். என்னோட மாமியார் வீட்டில் எங்களோட நாள் பொழுது எப்படிலாம் போகுது அப்படின்றத இந்த vlogல நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வாசரை எடுத்துகிட்டு இப்போ நான் வந்து எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்து போக போகிறேன். மணி பார்த்தீங்கன்னா 4:51. தெரு 4:51க்கு எப்படி இருக்கு பாருங்க. ஒரு ஈ காக்கா கூட எந்திரிக்கல. இந்த ஏரியாவிலேயே எங்கள் மாமியார் வீட்டில் மட்டும்தான் இப்போதைக்கு லைட் எரியுது. வேறு எந்த சைடுமே லைட் எரியல பாருங்களேன். இந்த லைட் எரியுதுல, அதுதான் எங்கள் மாமியார் வீடு. இப்போ மணி 4:54. நான் வரவங்களாட்டி எங்கள் அண்ணி வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, தக்காளி சாப்பாடு தான் இன்றைக்கி வந்து வைக்க போகிறோம். அதுக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நான் குக்கரில் எண்ணெயை ஊற்றி காயறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். காஞ்சிருச்சு. கருவேப்பிலை வந்து போட்டிருக்கேன். சோறு வந்து வெந்துருச்சு குக்கரில், அதனால் அதை இறக்கி வச்சுட்டேன். இப்போ வந்து புடலங்காய் வந்து பொரியல், அதனால் புடலங்காய் வந்து வதக்கி விட்டு வேகிறதுக்காக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். டீ வந்து கொடுத்தாங்க, அதனால் டீ வந்து குடிக்க போகிறேன். விடிஞ்சிருச்சு நல்லா, மணி 6 ஆயிடுச்சு. உளுந்து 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 படிக்கிறதுன்னு சொல்லுவாங்களே, அது இதுதானா? ஆ, பிள்ளை எழுந்திரிச்சிட்டு டீயை குடிச்சிச்சு புக்கை எடுத்து வச்சு படிக்குது. வந்து ஸ்கூலுக்கு வந்து போகிறோம். அவங்க டீச்சர் கூட போகிறோம்.
தம்பியை வந்து ஸ்கூலுக்கு வந்து அனுப்பிச்சி விட்டேன். கவனியாவும் பால்வாடி கிளம்பிட்டாங்க. சரி பாத்திரத்தை விளக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்தை வந்து விளக்கிட்டு இருக்கேன். எங்கள் அண்ணி வந்து மோட்ரு போடுறதுக்காக போயிருக்காங்க. இப்போ நான் வந்து அந்த மரத்துக்கடியில் போய் உட்கார போகிறேன், நவா மரத்துக்கடியில். காற்று பாருங்க எந்த அளவுக்கு அடிக்குதுன்னு. இது நவாப்பழ சீசன் தான், ஆனால் நவாப்பழமே இல்லை. இப்போதான் இந்த மரத்துல பூ வந்து வச்சிருக்கு. பாருங்க, காமிக்கிறேன் பாருங்க. வச்சிருக்கா பூ, இப்போதான் வச்சிருக்கு. இன்னும் ஒரு அடுத்த வாரத்துல வந்தோம்னா நல்லா பழம் பழுத்துரும். வீட்டுக்கு வந்து சோஃபா ஒன்று வந்து வாங்கியிருக்கோம். இது வந்து கடையிலலாம் நம்ம போய் வாங்கலை, இந்த வண்டியில் கொண்டு வருவாங்கல்ல அந்த மாதிரி இதில் வாங்கினது தான். கருவா வந்து வண்டிக்கு வந்து போயிட்டாரு. நான் எங்கள் மாமியார் வீட்டில் வந்து வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுக்காக அங்கே சோஃபா கிழிஞ்சு தான் கிடக்கு. அங்கே வீடியோ எடுக்கணும் அப்படின்னாவே நாங்கள் அங்கே தான் போவோம். காரணம் அங்கே சோஃபா இருக்குது, நம்ம கொஞ்சம் கெத்தாக காமிச்சிக்கலாம் அப்படின்றதுக்காக நம்ம அங்கே போய் வீடியோ வந்து எடுப்போம். அங்கே சோஃபா ரொம்ப வந்து கிழிஞ்சு போச்சு. நாங்கள் துணியை கவர் பண்ணி கவர் பண்ணி தான் வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். இன்றைக்கி கருவா வண்டிக்கு போகும்போது இந்த இது வந்து பார்த்துட்டு சொன்னாங்க, சோஃபா வந்து உள்ளே போகுது வாங்கலாமா அப்படின்னு கேட்டார். வாங்கலாம் அப்படின்னே அவரும் வாடகை விட்டு வந்துட்டார். ஜாலி தான். 4500 ரூபா சொல்கிறாங்க. உங்கள் அக்கா கிட்ட காசு கேட்டிருக்கேன் தரேன்.
இது வாங்கல.
ஆ
அதே நல்லா தானே இருக்கு, அதான் வாங்கலாம்.
அதை தெரில, அது இது முன்னாடி இருந்துச்சு, அது பின்னாடி இருந்துச்சு.
என்ன எவ்வளவு?
4500 ரூபா சொல்கிறாரு. உங்கள் அக்கா கிட்ட தான் காசு கேட்டிருக்கேன்.
வாங்க, காலையிலே பார்த்தேன், டீ கடையில் முக்கில் நின்றுக்கிருந்தீங்க.
அப்படிங்களா? ஆ ஆ ஆ
காலையிலே பார்த்தேன்.
அப்படிங்களா?
எவ்வளோ கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, அதிகமாக.
இது வந்து டிவியில் வந்து நாங்கள் கொடுக்குறது 8500. பாப்பா கிட்ட சொல்லியிருக்கோம்.
ஆ
2 ரூபா கம்மி பண்ணியிருக்கேன், 6500 முடிச்சு தரேன். போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் ஃபுல்லு மரக்கட்டை தான், ப்ளைவுட்டெல்லாம் கிடையாது. வைங்க வைங்க. இதெல்லாம் எப்படி வேணுமோ போட்டுக்கலாம், உங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. கம்ப்ளைண்ட் வர்றது நம்ம டிவியில் தர முடியாது, புரியுதுங்களா? காட்டி கரெக்டாக இடம் கரெக்ட் இல்லை.
ஆனால் உண்மையிலே நம்மளாம் ஒரு யூடியூபர் அப்படின்னா காரி மூஞ்சிலே திப்பி போடுவாங்க.
நம்பரில் கால் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் இதாகினாக்கா என்ன கூப்பிடுங்க, அந்த ஓனர் நம்பர் சொல்கிறோம், என்ன கூப்பிடுங்க.
அந்த அளவுக்கு எங்கள் பொழப்பு வந்து போய்கிட்டு இருக்கு.
அண்ணாக்கா அது ஆல்ட்டோடு
ஏன்னா இது ஓகேவா? அதே எடுத்துக்கலாமா? நல்லா பாரு.
எதுனாலும் ஓகே தாங்க, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு.
அது பண்ணுங்க, இது சேர்த்து வச்சுக்கோங்க.
என்ன அதே ஒரு பார்த்துக்கலாம்.
அப்படிங்களா? நல்லா இருக்குங்க.
ஆமாம், உங்களுக்கு இதுதான் பிடிக்கும்.
நீ ஏறி பாரியா, இங்கனக்குள்ள அதை
ஆயிடுச்சா? வேணாம் வேணாம், இறக்கிக்கலாம் இறக்கிக்கலாம்.
இறக்கலாம், இறக்க வேணாம், இறக்க வேணாம், விடுங்க.
இறக்கிக்கலாம். எதுங்க இதே ஓகே.
ஏன்னா அதே
ஓகேவா? வேணாம்னா இறக்கிக்கிறேன். பார்க்குறதா பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன அதை எடுத்து இதை எடுத்து.
உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடு.
என்ன இறக்கிக்கிறேன்,
ஆ
இறக்கி வச்சு காமிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃப்ரீ.
பாவம் அவங்க தூக்கி தூக்கி இறக்கி வச்சு. ரொம்ப சின்னதா இல்ல, கொஞ்சம் ஒரு இன்ச்சு தான் சின்னது போல இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஹைட்டு சும்மா இது அகலம் அவ்வளோதான். இடம் சின்னதாக இருந்துச்சு.
இது கொஞ்சம் அகலமா இருக்க மாதிரி இருக்கு.
ம், அதை எடுத்து
அதே போதுமா?
நம்மளாம் உண்மையிலே ஒரு யூடியூபர் அப்படின்னா காரி மொகரையிலே திப்பி போடுவாங்க. அந்த மாதிரி தான் எங்கள் பொழப்பு வந்து போய்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா இந்த சோஃபாவை நாங்கள் வந்து அவங்க வந்து 8000 சொன்னாங்க. நான் 4000க்கு கேட்டேன். டீவுனா 8000, ரெடி கேஷ்னா 6500 ரூவான்னு சொன்னாங்க. நான் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படின்னு 4000 ரூபாய்க்கு நான் வந்துட்டு சொன்னேன். அவங்க வந்து 5000 ரூபா சொன்னாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணுங்கண்ணே அப்படின்னு கம்மி பண்ண மாட்டேன்ட்டாங்க. கையில் காசு சுத்தமாக இல்லை. எவ்வளோங்க இருந்துச்சு? 2000 சில்லற தான் இருந்துச்சா? 2000. ஏன்னா நேற்று தான் சீட்டு எல்லாமே முடிஞ்சுச்சு. இந்த 1ஆம் தேதி 8ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி முடிக்க எங்களுக்குலாம் ஒத்த பைசா இருக்காது. அந்த மாதிரி தான் எங்கள் பொழப்பு வந்து போய்கிட்டு இருக்கா. 2000 சில்லற தான், 2200 ரூபாய் 300 ரூபாய் என்னமோ தான் இருந்துச்சு. மிச்ச காசு வந்து இல்லை.
ஏமாத்திட்டாங்க.
ஏங்க கோணலா போட்டுட்டு இப்படி செஞ்சா ஒக்கு பொட்டாட்டம் வச்சுக்கணும்.
எந்திரி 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 உள்ளே போட்டு.
பொறு பொறு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எங்கள் நாத்தனார் வந்து இங்கே தான் இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்கக்கிட்ட பிச்சை எடுத்து நம்ம வந்து வாங்கியாச்சு. எதுக்காக வாங்கினோம் அப்படின்னா சொன்னனே வீடியோலாம் எடுத்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதுக்காக வாங்கினோம். வீடு கட்டிட்டு நல்ல சோஃபாவை நம்ம வாங்கிக்கலாம். நம்ம சோஃபா வாங்கியிருக்கோம் இல்லையா, அந்த சோஃபா வந்து இங்கனக்குள்ளே தான் போட்டிருக்கோம். சோஃபா போடுறதுக்கு சுத்தமாக இட வசதியே இல்லை. அதனால பீரோ வந்து வடக்கு பார்த்து திரும்பி இருக்க மாதிரி திருப்பி வச்சுருக்கோம். பீரோ வந்து ஃபஸ்ட்டு கிழக்க பார்த்து இருந்தது, இப்போ வடக்கு பார்த்து இருக்கு. எனக்கு அது வேற பயமாயிடுச்சு. ஏன்னா பீரோ நம்ம மாற்றி வைக்கும்போது பீரோ வந்து சொல்லுவாங்கல்ல, பீரோ இந்த சைடு தான் இருக்கணும், கிச்சன் இந்த சைடு தான் இருக்கணும், பாத்ரூம் வந்து இந்த மூலையில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல. அந்த மாதிரி பீரோ வந்து வடக்கு பார்த்து வைக்கலாம்னு சொல்லி கேட்டுட்டு தான் வச்சுருக்கேன். பீரோ வந்து வடக்கு பார்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் நான் அந்த சைடு திருப்பி வச்சுட்டு சோஃபா நம்ம வந்து இங்கனக்குள்ள வந்து போட்டிருக்கோம். நம்ம வந்து துணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பீரோ பக்கத்துல கொஞ்சம் இடைஞ்சலாக தான் இருக்குது. ஏன்னா இட வசதி வந்து இல்லை. அந்த வீட்டுக்குள்ள வந்து மேக்கப்பு அப்புறம் சேரீ ட்ராப்பிங்கு அப்படி இல்லைன்னா நம்ம வீடியோ எடுக்கிறது இந்த மாதிரி இது எல்லாத்துக்குமே நம்ம அந்த ரூமை போட்டிருக்கோம். கீழே வந்து இந்த தரை சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் பேந்து பேந்து கிடக்கு. அது ஒரு நாள் கொத்தனார் கூப்பிட்டு வந்து பூசணும், அப்படி இல்லைன்னா நம்மளே ரெடி பண்ணணும்.
டிவி வந்து இந்த வீட்டுக்குள்ளே மாட்டிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க. நம்ம டிவி வந்து அந்த வீட்டுக்குள்ளே இருந்தது. அந்த வீட்டுக்குள்ளேருந்து இங்கே மாட்டுறதுக்கு வந்து சன் டைரக்ட் ஆஃபீஸில் நம்ம வந்து கேட்டோம். அவங்க வந்து டிவி மாற்றி ஃபிட் பண்ணுறதுக்கே 500 ரூபா வந்து கேட்டாங்க. அந்த 500 ரூபா இருந்துச்சுன்னா நம்ம ஏதாவது ஒரு செலவுக்கு ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இவரே ட்ரில்லிங் மிஷின் நான் வந்து வாங்கி கொடுத்தேன். பக்கத்து வீட்டுக்காரவங்கள்ட்ட ஓசி வாங்கி கொடுத்தேன். அதை இவரே ரெடி பண்ணி மாட்டிட்டார். எல்லாமே இவர் தான் ரெடி பண்ணார். அதுக்கு அடுத்தது அந்த சன் டைரக்ட் ஆஃபீஸில் இருந்து அந்த கொடையை மட்டும் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. இங்கனக்குள்ளே இவ்வளோ தான் இருக்குது. இங்கனக்குள்ளே சோஃபா போட்டிருக்கோம், இங்கனக்குள்ளே கட்டில் போட்டிருக்கோம். இங்கனக்குள்ளே தான் நம்ம இப்போ வீடியோ எடுக்கிறது எல்லாமே இங்கனக்குள்ளே தான். அது என்னமேனா பையில் தொங்குதுன்னு நினைப்பீங்க. அது வந்து ஸ்நாக்ஸ் தம்பிக்கு ரெகுலராக ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்கு ஸ்நாக்ஸ் நான் வந்து மேலே வச்சுருக்கேன். எறும்பு வந்துக்கிட்டே இருக்குது. எப்படி பார்த்தாலும் நம்ம எவ்வளோதான் சுதனமாக வச்சுருந்தாலும் எறும்பு வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதனால எறும்பு சாக் பீஸ் வந்து போட்டு விட்ருக்கேன். இதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.